அண்மை செய்தி. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அலைபேசியில் பேட்டியளித்திருக்கிறார். குறிப்பாக ராகுல் காந்தியை பாராட்டி அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அது குறித்த கேள்விக்கு அவர் அளித்த பதிலை தற்போது பார்க்கலாம்.
ஏ அவருக்கு ஹோட்டல்ல வந்து அப்படி சாதாரணமா அரசியலுக்கு அப்பாற்பட்ட முறையில எந்த பந்தா இல்லாம சாப்பிட்றாருல.
ஆ. ஆ.
ஒரு முன்னாள் பாரத பிரதமருடைய பையன் இல்லையா?
ஆமா.
சாதாரண ஒரு திமுக ஒன்றிய செயலர் எங்க பா எடப்பாடியாரும் அப்படிதான் வருவாரு.
ஆ, ஆ.
எடப்பாடியாரும் அப்படித்தான் வருவாரு.
ஆ.
நான் போய் சாப்பிடுவோம்.
ஆ.
அது மாதிரி ஒரு இந்திய நாட்டில் ஒரு பேசக்கூடிய ஒரு தலைவர் வந்து சாதாரணமா எளிமையா எல்லாரோடையும் உட்கார்ந்து சாப்பிட்றாரு இல்லையா?
ஆ.
அதை ரசிச்சு போட்டேன். அந்த வீடியோ வந்துருச்சு, ரசிச்சு.
வேற ஒண்ணும் இல்லையே.
வேற ஒன்றும் இல்லப்பா, இதுல என்ன வேற?
<laughs> நான் அ நான் கூட அட்மின் யாரும் போட்டாங்களோ தெரியாம, உங்களுக்கு தெரியாம போட்டாங்களோன்னு நினைச்சேன்.
இல்ல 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 நான் தான் போட்டேன்.
சரி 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 சரி. என்ன திடீர்னு போடவும்?
எல்லாரும் பாராட்டணும் வெற்றி அடுத்த தலைமுறை. சும்மா பந்தா காமிச்சிட்டு அரசியல்வாதி வந்தா பயப்படுறது வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாதுல்ல.
ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
தனிச்சேறு அது இதுன்னா கொடுக்கக்கூடாதுல்ல.
ஆமா.
அவர் பாட்டு சாதாரணமாக போய் சேர்ல உட்காந்து சாப்பிட்றாருல்ல.
ஆ. மோடிய மோடிய ஆ.
நாங்க அப்படிதான் அதுக்காக போட்டேன்.
ஆ, சரி சரி. அப்புறம் நரேந்திர நரேந்திர மோடியை பாராட்டிட்டு இருந்தீங்க, இப்ப இவரை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
சரி வெற்றி. நரேந்திர மோடியுடைய நல்லதை பாராட்டுவேன், அதுக்காக எல்லாத்தையும் பாராட்டுவேன்.
ஆ.
அவங்க அம்மா இறுதி ஊர்வலத்துக்கு தூக்கிட்டு போனாரு, அதுக்காக பாராட்டினேன்.
ஆ.
இப்ப எங்க பாராட்டுறேன்? சரி வரேன் போறேன்.
சரி சரி. நாங்க எதுவும் அது அதிமுக எதுவும் உங்களுக்கு அதிருப்தியோ நினைச்சிட்டோம்.
அதிமுக நாங்க தான் அதிமுகவே, நீ வேற.
ஆ.
அண்ணா அதிமுக உருவாக்கியவர்களை நாங்க, மற்றவங்களாம் வந்து புரிஞ்சுக்க வெற்றி.
ஆ, ஆ, ஆ. சரி, சரிண்ணே.
நாங்கெல்லாம் ஆரம்ப காலத்துல நான்லாம் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் ரசிகன்.
ஆ. ஆ. ஆ.
ஆமா.
வெறும் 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 தனிப்பட்ட பதிவு தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஆஹ நான் அதுலேயே போட்டிருக்கேன், நான் தான் போட்டிருக்கேன்ல, என்னைய மட்டும்தான் போட்டிருக்கேன்.
ஆ, ஆ. அதான் உ- உங்களை மட்டும் போடவும் தான் பூரா சோசியல் மீடியால பூரா க- ப- சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அண்ணனுக்கு எதுவும் அதிருப்தி ஆயிடுச்சோ அதிமுகவுல திடீர்னு அப்படின்னு.
அதெல்லாம் ஒண்ணு. ஏ அவருக்கு ஹோட்டல்ல வந்து அப்படி சாதாரணமா அரசியலுக்கு அப்பாற்பட்ட முறையில எந்த பந்தா இல்லாம சாப்பிட்றாருல.
ஆ. ஆ.
ஒரு முன்னாள் பாரத பிரதமருடைய பையன் இல்லையா?
ஆமா.
சாதாரண ஒரு திமுக ஒன்றிய செயலர் எங்க பா எடப்பாடியாரும் அப்படிதான் வருவாரு.
ஆ, ஆ.
எடப்பாடியாரும் அப்படித்தான் வருவாரு.
ஆ.
சமூக வலைதள பக்கங்களில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ராகுல் காந்தியை புகழ்ந்து ஒரு பதிவை இட்டிருந்தார். அது குறித்த விளக்கத்தை தற்போது நாம் கேட்டோம்.